மிக அழகாகவும் அந்த கடற்கரையின் காத்து மிக இதமாகவும் இருப்பதன் காரணம் உடற்பயிற்சியில ஈடுபடுற மக்கள்ல இருந்து இருந்துச்சு. ஆனா இப்ப அது பயன்பாட்டில் இல்லாம கரையொதுங்கி சரிஞ்சு போய் நிக்குது. வணக்கம் உறவுகளே, மேலும் ஒரு காணொலியில உங்கள் சந்திக்கிறதுக்காண்டி வந்திருக்கிறேன். அந்த வகையில இந்த சேனல்ல நான் போட்டிருந்த ஆரியகுளம் தொடர்பான வீடியோ ஒரு நல்ல சமூக புரள் ஒன்றை ஏற்படுத்தி இருக்குது. அது இன்றைக்கு சமூக மட்டத்தில பேசு பொருளாக அமைஞ்சிருக்கு. கட்டாயம் அதுக்கான திருத்த நடவடிக்கைகளை உரிய தரப்பு மேற்கொள்வார்கள். அதற்கு ஆதரவு தந்த உங்கள் எல்லாருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்ததாக அந்த பிரச்சனை தொடர்பாக முன்னாள் மேயர் மணிவண்ணன் அவர்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்றை கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூ மிக அழகாக அவர் கையாண்டிருந்தார். அதை நான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. அந்த வீடியோவையும் போய் பாருங்க. அவர் மிக அழகாக கூறியிருந்தார். அரசியலாக்காமல் அந்த பிரச்சனையை கூறியிருந்த வடிவம் எனக்கு பிடிச்சிருந்த அவர் என்ன கூறியிருந்தார் என்றால், அவர்கள் இப்பொழுதுதான் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கான காலம் தேவை என்பதை வடிவாக கூறி அந்த பிரச்சனையை கையாண்டிருந்தார். இந்த காணொலிக்குள்ள இன்றைக்கு போவோம். இந்த காணொலி இன்றைக்கு எதை மையமா வச்சு எடுக்கப்படுகிறதுண்டா, யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய அடையாளமாக கருதக்கூடிய ஒன்ன கடலை மையமா வச்சு இந்த காணொலியை நான் எடுத்திருக்கிறேன். இந்த பண்ணக்கடல்ல என்னத்தை மையமா வைக்க வேணும்ன்றது காணொலியின் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஆறுமொரு உறவு Subscribe பண்ணலையேண்டா தயவு செய்து Subscribe பண்ணி ஒரு ஆதரவு ஒன்றை வழங்குங்க. இது உங்களின் குரலாக உங்களின் பிரச்சனைகள் எங்களோட சமூகத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய தேவைப்பாடுகளை மையமாக வச்சு இந்த சேனல்ல காணொலிகள் உருவாக்கப்படும் என்றதை கூறிக்கொண்டு, அடுத்ததா காணொலியின் மைய பொருளுக்குள்ள போகணும்னா பண்ணக்கடல் எப்படி இருக்குன்றதை ஒரு சுத்தி பார்த்து கொண்டு வருவோம். பண்ணக்கடல் உண்மையா எப்படி இருக்குன்றதை நான் உள்ளுக்க போய் என்ன மாதிரி இருக்குன்றத உண்மையான தகவலை மட்டும்தான் தருவேன். உண்மையா குப்பையா இருந்தா குப்பையன்றும், இல்லையண்டா இல்லை என்று சொல்லி அது நல்ல மெயின்டெனன்ஸ்ல இருந்தா அதை பாராட்டுறதுமாகத்தான் இருக்கு. நான் எப்பொழுதும் தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை தவிர்க்க பார்க்கிறேன். நான் ஏனென்றா குற்றம் காண்பதுன்றது மிக இலகுவான விடயம். வாங்கண்டைக்கு நாங்கள் உள்ளுக்க பண்ண கடலுக்குள்ள போவோம். பண்ண கடல் சார்ந்த இந்த சுற்றுப்புறத்துக்குள்ள சுத்தி ஒருக்கா வருவோம். அந்த வகையில இந்த பண்ணக்கடலை சுத்தி வரைக்குள்ள பண்ணக்கடலின் இம்பார்ட்டன்ஸ் பற்றி கதைக்க வேணும். இது காலமையில இருந்து இரவு வரையும் கட்டாயம் ஒரு பிஸியான ஒரு பிரதேசமாக காணப்படுகிறது. ஏனென்றால் காலமையில உடற்பயிற்சியில ஈடுபடுற மக்கள்ல இருந்து மதியத்தில இந்த இடத்துக்கு வந்து ஓய்வெடுக்கிற நபர்கள் எங்கடையாக்கள் மட்டுமில்ல, தென்னிலங்கையில இருந்து கூடி இந்த திடலுக்கு வந்து ஓய்வெடுத்து கொண்டு போற ஆக்களை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க காணப்படுற மரங்கள் மிக அழகாகவும் அந்த கடற்கரையின் காத்து மிக இதமாகவும் இருப்பதன் காரணத்தால ஒரு அழகான பிளேஸாக இருக்குது. மாலை நேரங்கள்ல உடற்பயிற்சியில ஈடுபடுற மக்களை காணலாம். அதுக்கு மேலதிகமாக தங்களோட குடும்பத்தோட பொழுதுபோக்குக்காக வர்றவர்களையும் இந்த திடல்ல காணக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையில நான் இந்த இதை சுத்தி வந்து பார்க்கின்ற பொழுது அழகான ஒரு மெயின்டெனன்ஸை வழங்கி இருக்கிறார்கள் உரிய தரப்பு. அங்கங்க குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்குது. அதனால மக்கள் அவர்களது பொறுப்பை உணர்ந்து குப்பை தொட்டிகளில் குப்பைகளை போடக்கூடியதாக இருக்கிறது. பிளாஸ்டிக்குகளுக்காக தனி குப்பைகள் நிறுவப்பட்டிருக்குது. இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோல சுட்டி காட்டியிருந்தேன். இப்படி இவ்வாறான குப்பைகள் குப்பை தொட்டிகளை நிறுவுவதனூடாக ஓரளவு ஆயிரம் ஆயிரம் பேர் குப்பை போடுற இடத்துல வெளியில ஒரு அஞ்சூறு பேராவது அந்த குப்பை தொட்டிக்குள்ள விழுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று சுட்டி காட்டியிருந்தேன். நான் உண்மையிலே இது பாராட்டக்கூடிய விடயம். மிக அழகாக அதை மெயின்டெனன்ஸ் பண்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு எண்பது வீதமான மன நிறைவோட இந்த பண்ணக்கடலை சுத்தி வரக்கூடிய மாதிரி. ஆனாலும் ஆஹ் பண்ணக்கடல் கடலோட இணைஞ்ச பகுதியாக காணப்படுகின்ற இந்த என்ட்ரன்ஸ்ல ஒரு பழைய போட் உண்டு. அது முந்தைய ஒரு நல்ல பயன்பாட்டில் இருந்துச்சு. ஆனா இப்ப அது பயன்பாட்டில் இல்லாம கரையொதுங்கி சரிஞ்சு போய் நிக்குது. அதுக்கும் ஒரு வருமான மீட்டல் நடவடிக்கைக்காக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதை சுற்றி வர சில பகுதிகளில் குப்பையை காணக்கூடிய மாதிரி இருக்கு. கரையோரத்தோட ஒதுங்கி நிற்கக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்குது. அதையும் துப்புரவாக்குவதனூடாக இன்னும் மேலதிகமான அழகினை இந்த பண்ணக்கடலுக்கு வழங்கலாம். இந்த பண்ணக்கடலை பார்க்கிற பொழுது உண்மையில நான் சந்தோஷம் அடைகிறேன். அதே நேரத்துல இந்த பண்ணக்கடல்ல நிறுவப்பட வேண்டிய வருமான மீட்டல் நடவடிக்கைகளையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புறதுக்காண்டி இந்த காணொலியை நான் உருவாக்கி இருந்தேன். ஏற்கனவே சில தரப்புகளால இங்க நிறுவப்பட்ட சிறுவர்களுக்கான விளையாட்டு தொகுதி அடங்கிய ஒரு பழைய காணொலியை பார்த்துட்டு வருவோம். அந்த காணொலியில பாத்தீங்களா தெரியும், படகு சவாரி, குதிரை குதிரையில ஒரு செட்டப் ஒன்றை கொண்டு வந்து வச்சிருந்தார்கள். மற்றது ஒரு சுத்துற ரங்கராட்டின மாதிரி ஒரு ராட்டின செயற்பாடுகளை வச்சிருந்தார்கள். பட்ட மக்கள் லைன்ல நின்று அந்த சிறுவர்களை த தங்கட சிறுவர்களையும் அதுல ஒரு பங்கு பெற வைக்கணுமென்ற ஆவலோட செயற்பட்டதை நீங்கள் எல்லாரும் அறிஞ்சிருந்த நீங்கள். அன்றைக்கு தான் நான் யோசிச்சேன்னா, ஏன் இதுல ஒரு விளையாட்டு திடலை உருவாக்கி அதுக்கு ஒரு டிக்கெட் ஒன்றை போட்டு செயற்படுத்த முடியாமல் இருக்குது என்ற கேள்விக்கு உள்ளாகினான். அதற்காகத்தான் இந்த காணொலியை உருவாக்குறேன். இன்றைய உள்ளூராட்சி சபைகள் வெறுமனே லைட் போடுறதுக்கும் மூட்டை போடுறதுக்கும் மட்டும் இல்லாமல் புதிய புதிய வருமான மீட்டல் நடவடிக்கைகள்ல ஈடுபட வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. ஏனென்றால் அவ்வாறான ஒரு வருமான மீட்டல் நடவடிக்கையின் ஊடாகத்தான் மேலதிகமான கட்டமைப்புகளை கிராம மட்டங்கள்ல நகர மட்டங்கள்ல உருவாக்க முடியும் என்றது உண்மை. அவர்கள் பாரம்பரியமான ஒரு வருமான மீட்டல் நடவடிக்கைகளை மட்டும்தான் மேற்கொள்கிறார்கள். சோழ வரி, ஆதன வரி, அதான் ஆதன வரி என்றும், மற்றது வியாபார நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்குவதன் ஊடான வரி ஈட்டல் நடவடிக்கைகள்ல மட்டும்தான் ஏனைய உள்ளூராட்சி நிறுவனங்களும் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் உண்மையா அங்க இருக்கிற வளங்களை பயன்படுத்தி அங்க இருக்கிற வளங்களினூடான நிதி திரட்டல் நடவடிக்கைகள் அல்லது வருமான மீட்டல் நடவடிக்கைகள்ல ஈடுபடுகிறார்களா என்றால் இல்லை. க பண்ணக்கடல்ல நிறுவக்கூடியது என்று பார்த்தோம்னா துப்பாக்கி சூடலை வைக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு பலூனை கட்டி போட்டு ஒரு டிக்கெட்டை கொடுத்து அதுல துப்பாக்கி சூடுதல் நடவடிக்கை வைக்கலாம். அவர்கள் செய்தது போன்றே விளையாட்டு உபகரண தொகுதிகளை நிறுவுவதன் ஊடாக வருமான மீட்டல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். உண்மையே வருமான மீட்டல் நடவடிக்கை ஒன்றை நாங்கள் எழுதி கொடுக்காதன் காரணத்தால் தான் இந்திய தூதரகத்தினால் அமைக்கப்பட்ட கலாச்சார மையம் எங்களிடம் கிடைக்கப்பெறவில்லை என்ற ஒரு கருத்தை அதை கேள்விப்படக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஏனென்றால் அந்த பெயர் வைக்கும் பொழுது நாங்கள் அதை பற்றி கவலைப்பட்ட நாங்கள் அது அந்த பேர் அப்படி வந்து விட்டது, திருவள்ளுவர் மண்டபம் என்று வந்து விட்டது, யாழ்ப்பாணம் என்று குறிப்பிடப்படவில்லை அப்படி என்று கன பிரச்சனைகள்ல நாங்கள் இன்வால்வ் ஆயிருந்த நாங்கள் அப்பேக்க குரல் கொடுத்த நாங்கள். ஆனால் அந்த இதுக்கு வருமான மீட்டல் நடவடிக்கை எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, அதுக்கான திட்டங்கள் எதுவும் இல்லை, அதனால நாங்கள் கையேற்று நடத்த முடியாது என்று சொல்லிக்கல ஒரு தரம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோமோ என்ற கேள்வியும் உருவா. வருமான திட்டமிடல் நடவடிக்கைக்கான ஒரு மூலோபாயத்தை தயாரிக்க தெரியாத தமிழர்களாக நாங்கள் இருக்கிறோமோ என்றது உண்மையிலே மன வருத்தத்துக்குரிய பதிவு. இந்த பண்ணக்கடையில எண்பது வீதமான அளவுக்கு உண்மையிலே நல்ல வடிவாக வச்சிருக்கிறார்கள். இதுக்கு மேலதிகமாக இந்த தேவைப்பாட்டையும் நிறைவு செய்கின்ற பொழுது மாநகர சபைக்கு மேலதிகமான ஒரு வருமானத்தையும் மக்களுக்கான ஒரு மக்களுக்காக மகிழ்வீட்டும் மகிழ்வூட்டும் திடலை உருவாக்குவதோடு ஒரு சுற்றுலாத்துறையை கவரக்கூடிய மாதிரியான ஒரு செயற்பாட்டில் ஈடுபடலாம் என்ற தேவைப்பாட்டை மையமாக வச்சு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். மேலதிகமாக மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். யாரும் உறவு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.